Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வெண்ணெய் இல்லாமல் வெறும் வீட்டில் இருக்க அரிசி மாவு இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரன்னு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. இது வந்து பேக்கெட் அரிசி மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்சிருக்க பச்சை அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். புட்டு கரைக்கிற மாதிரி அரிசி மாவாக இல்லாமல் நல்லா நைஸாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வறுக்காத பச்சரிசி மாவு தான். இப்போ ரெண்டு கப் அரிசி மாவுக்கு நம்ம வந்து அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். அப்படின்னா ஒரு கப்புக்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவை நம்ம அப்படியே சேர்க்காம ஒரு ஜல்லடையில் கொட்டிட்டு சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். என்ன தான் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிருந்தாலுமே ஒன்று ரெண்டு குருணை இருக்கும். அதனால் ஜல்லடையில் கொட்டி சலிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. குருணை இருந்தால் உங்களுக்கு முறுக்கு நம்ம எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். ரெண்டு கப் அரிசி மாவுக்கு அரை கப் பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போதும் இன்னும் ரெண்டு சாப்பிடலான்னு தோணும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு சலிச்சு சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமத்தை சேர்க்கும் போது இந்த மாதிரி கையில் போட்டுட்டு நல்லா கசக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஓமம் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். வீட்டில் எந்த எள்ளு இருக்கோ சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இது கூட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பாக இருக்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம முறுக்கு போடுறதுக்கு எண்ணெய் காய வைக்கும்போது அதிலிருந்து கூட நீங்கள் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வெண்ணெய் தான் சேர்த்து செய்யணுங்கிறதுல எண்ணெய் சேர்த்தாலுமே நல்லா மொறு மொறுன்னு வரும் முறுக்கு. இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம வந்து தண்ணி வந்து தெளித்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நார்மலான தண்ணி தான், சுடு தண்ணி கிடையாது. நார்மலான தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலே போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப நீங்கள் சப்பாத்தி மாவுக்கு மாதிரி அழுத்தி பிசையணுங்கிறது கிடையாது. சும்மா நீங்கள் நார்மலாக பிசைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு நீங்கள் பிசையும் போது கையில் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ முறுக்கு அச்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு குழலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க உள்ளே நல்லா. அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு எடுத்து நம்ம வந்து குழலில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேன் குழல் அச்சு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நிறைய கண் பெரு பெரிய ஓட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த அச்சு போட்டுக்கலாம். இல்லை மூணு கண் அச்சு எது வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ குழலில் மாவை சேர்த்துட்டு நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சிடலாம். ஒரு சின்ன தட்டு எடுத்துகிட்டு அதோட பின் பக்கம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம முறுக்கு மாவை வந்து அந்த தட்டு மேலே பிழிஞ்சிக்கலாம். ஒரு மூணு சுற்று சுற்றிக்கலாம். பிழியறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். மாவை நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, மூணு சுற்று கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நிறைய சுற்று சுற்றுனீங்கனாலும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த மாதிரி மூணு சுற்று சுற்றி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி நீங்கள் வந்து தட்டில் சுற்றலாம். அப்படி இல்லைன்னா கண்ணு கரண்டியில் பின்னாடி வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கரண்டிலையும் கரண்டிக்கு மேலேயும் சுற்றிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு கரண்டி இருந்துச்சுன்னா கரண்டியில் நல்லா சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து பிழிஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்து ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா முறுக்கு போடுறதுக்கு அகலமான கடாயை எடுத்திங்கன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விடுங்க. அப்போ தான் முறுக்கு உடையாமல் இருக்கும். கேப் இருந்துச்சுன்னா அந்த கேப்பில் வந்து நீங்கள் வந்து கரண்டியில் பிழிஞ்சு பிழிஞ்சு போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு பொரியிற டைமில் நீங்கள் வந்து கரண்டிலேயோ இல்லை தட்டுலேயோ பிழிஞ்சு வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹெல்ப்புக்கு ஆள் வந்து தேவைப்படாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து முறுக்கு எடுக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே தான் நல்லா பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்த முறுக்குக்களை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு முறுக்கு வரும் இந்த சைஸில். ஸோ இது மாதிரி நீங்கள் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு எண்ணெயில் நல்லா வடிய விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆனாலுமே நல்லா மொறு மொறுப்பாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அளவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.